நானும் மாமனும்
ஆ சரி.
நீ போயிட்டு வா, நீ போயிட்டு வா, நான்
யாழினே டியூஷனுக்கு போகலையா? ஏய் நான் வச்சிருந்த ஏய் கொண்டா, நான் தட்டிக்கிட்டு என்னடா இருந்தேன்.
இதாங்க இன்னும் ரெடியா இருக்கு. காத்தடிச்சுக்கோங்க.
காத்தடிச்சுங்க ஓத்தா வருது போலாங்க.
காத்தடிச்சு
காத்தடிச்சுங்க ஓத்தா வருது போலாங்க. காத்தடிச்சுங்க ஓத்தா வருது போலாங்க.
இதாங்க நான் இது ஆட்டுப்படுறேன்.
ஓகே
ப்ளீஸ் மாமா.
போவேன் டியூஷனுக்கு கிளம்பு.
நான் தூக்கிட்டு எத்தனை மணி நேரம் ஐசா போயிட்டாங்க.
இல்லையா? போவேன் டியூஷன். எனக்கு இங்கே தெரியும், இங்கே பேசுறது அப்படியே தெரியுது பாரு. என்ன மணிவண்ணனே காணா. என்னடா பார்க்க பார்க்க
என் ஃபோன் புண்டியா எப்படி?
இரு வரேன். போ பார்த்தீங்களா?
அவன் என்ன பே- ஏதாவது பேசுறான்?
யாரு? மணிவண்ணன் தான்.
கொண்டா
இரு வரேன். அவன் அனுப்பிச்சி விட்ருக்காங்கறியா?
கொண்டா.
அப்படியே கிழிச்சு விட்றியா அவனா? மணிவண்ணன் உங்க மாமாவை பாடுறா.
ஏதோ அனுப்பிச்சு விட்டுருக்காங்க கேட்டேன்.
எதுவுமே அனுப்பல.
அனுப்பலைன்னா மூடி. ஏன் பாவம் தேவையில்லாம வந்து சாவடி.
ஸோ மாமி தொல்லை தாங்க முடியலடா. இதை பாரு, நீ போட்டிருக்க பத்தியா? லைக் போடுறது இதில் தெரியும். அதே மாதிரி அது உன் இதில் தெரியுதா தெரியலையா? அதாவது இங்கே சிறந்த மதிப்புன்னு ஒன்று போட்டிருக்காங்க தெரியுமா? அந்த சிறந்த மதிப்பை போய் டச் பண்ணோம்னா இன்னார் இன்னார் வந்தாங்கன்னு தெரியும்.
சொல்கிற புரியுதாடா? சிறந்த மதிப்புன்னு போட்டிருக்க அந்த இடத்துல. அந்த இடத்துல நீ போய் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னார் போட்டிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த இப்போ நீ போட்டிருக்க, உங்கள் மாமா போ இன்னொருத்தவங்க போட்டிருக்காங்க, அது மாதிரி வரும். பிரியாணி அன்னைக்கு என்னமோ சூப்பராக இருந்துச்சு போல இருக்கு. பிரியாணியெல்லாம் செஞ்சிருக்கீங்க. பார்க்குறவங்க கொஞ்சம் லைக் போடுங்க. மூணு பேர் பார்த்துருக்கீங்க, ரெண்டு பேர் மூணு பேர் லைக் போட்டிருக்கீங்களா? Very good, very good. சிறந்த மதிப்புன்னு போட்டிருக்க அந்த இடத்துல. அந்த இடத்துல நீ போய் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னாரும் போட்டிருக்காங்கன்னு நம்மளுக்கு தெரியும். இந்த இப்போ நீ போட்டிருக்க, உங்க மாமா போட்டிருக்காங்க, அது மாதிரி வரும். என்னடா திங்கிறா? கழுவுனியா?
தொட்டு பாருங்க.
ஐயோ ஐசாட்டம் இருக்கடா.
அப்ப அதுக்கு மேல ஏ மேல அது தின்னாதீங்க. அது மேல இருக்கிறத மட்டும் தின்னுங்க, இதை மட்டும் தின்னுங்க. அதாங்க. அல்ல இது பின்னாடி சோ பின்ன அட ஐயோ, பின்னாடி பூச்சியா இருந்ததுமா.
பிரியாணி அன்னைக்கு என்னமோ சூப்பரா இருந்துச்சு போல இருக்கு.
ஐயோ இங்க என்ன தெரியுமா? தூக்கி அப்படி
பிரியாணி தான் செஞ்சிருக்கீங்க.
இந்த வெள்ளத்தை
ஆப்பிள் திங்கிறீங்களா? நம்ம பழக்கடை தான். எத்தனை கிலோ வேணும்னு சொல்லுங்க, அனுப்பிச்சி விட்டுலாம் பார்சலு.
பாசலாம் பாசலாம்.
எப்ப இருப்பா? எனக்கு இது ரொம்ப பிடிக்குங்க. என்னன்னு சொல்லுங்க, எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இதில் ஒரு பபுள்ஸ் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அப்படியே வச்சுக்கிட்டு இப்படி உடைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதே இடத்துல உட்காந்து லைவ் போடு, நல்லா லைவ் வந்து வீஸ் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி, ரொம்ப மிக்க மகிழ்ச்சிடா தம்பி. வாசல்ல உட்காந்துக்கடா. அப்படியே நம்ம வீட்டில் வந்து துளசி, தொட்டாசிங்க, ஓமவல்லி இருக்கு பார்த்தீங்களா? அது எவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னு பார்க்குறீங்களா? வாங்க நான் காட்டுறேன். காட்டவா? வாங்க. எம்மே இது வந்து சந்தனமுல்லை, தெரியுதா? இது வந்து மணி பிளான்ட். இது வந்து தென்னை மரம், தெரியுதா? தென்னை மரம். இது வந்து மாமரம். இங்க பாருங்க, மாமரங்க. எங்க வீட்டில் மாமரம் இருக்கு. வாடகைக்கு தாங்க இருக்கோம் மக்களே. மாமரம் அப்படியே கூட்டிட்டு போற மாதிரி. ஏ தம்பி, இதை எடு. ஐயாவோட சட்டை கீழே வந்து கிடக்கு பாரு. இப்போதாங்க ஒரு இதே இருக்கு பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது வந்து துளசிங்க. இது வந்து ஓமவல்லிங்க. இது இதுவும் பாருங்க, ஓமவல்லி எவ்வளவு அழகா வளர்ந்துருக்காங்க. இது வந்து துணித்து பச்சை. குழந்தைங்களுக்கு உகந்த பொருள்னா அது வந்து துணித்து பச்சை தான். தோசம், அந்த கணவன் மனைவி தோசைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரிலாம் பட்டா இந்த துணித்தி பச்சையை நசுக்கி கால்கையில தடவி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தோசை அப்படியே போயிருங்க. இங்கே பாருங்க, துணித்தி பச்சைங்க. இது வந்து ஓமவல்லி. ஒவ்வொன்றும் பாருங்க எப்படி வளர்ந்துருக்காங்கன்னு. அப்படியே படர் படரா தாங்க இருக்கும், தெரியுதா? இது இது துளசிங்க. அப்படியே அதோட ஒரு எட்டு இங்க பாருங்க. இங்க பார்த்தாலும் அவங்க தாங்க இருப்பாங்க. மகாலட்சுமி தாங்க இருக்காங்க. எல்லாமே மகாலட்சுமி தான் இருக்காங்க. எங்களுடைய மகாலட்சுமி இங்கே தான் இருக்காங்க. அடுத்தது என்ன தெரியுமா மக்களை, இங்க பாருங்க. இதை சொல்லுங்க யாருன்னு, இதை கரெக்டா சொல்லுங்க. இது யாருன்னு தெரியுதா மக்களே? பாருங்க, யாருங்க? அப்படியே இவங்களை இவங்களை அப்படி தொட்டா அப்படியே இதாயிடுவாங்க.
நடக்குது.
ஆனால் அவங்கள தொட்டுக்கிட்டே நம்ம அவங்களோட உறவாடணுங்க.
கரும்பு செடின்னு சொல்லி.
அடுத்தது வந்து இங்கே பாருங்க, இது யாருங்க? இது யாரு? கரும்புங்க. எங்கள் வீட்டு கரும்பு இருக்காங்க. எல்லாமே இருக்கு பாருங்க. அவங்க இதில் வந்து இதுதாங்க வச்சுருந்தோம், தொட்டாசினிங்க தான் வச்சுருந்தோம். என்னமோ தெரியல அவங்க இதாயிடுச்சு. ஆனால் இவங்க தான் இருக்காங்க. இங்கே பாருங்க, துளசியோடு அப்படியே ஜாயின் பண்ணி அப்படியே உரசி நிற்பாங்கங்க அவங்க. இங்கே பாருங்க, அவ்வளோ ஒரு பவர் அது துளசியோடு வந்து இருக்கிறது வந்து அவ்வளோ ஒரு பவருங்க அதுக்கு. அப்பா பார்த்தீங்களா மக்களே, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதுதாங்க எங்களுடைய இயற்கை. இது கருவேப்பிலை மரம், இது கருவேப்பிலை மரங்க. என்னமோ தெரியல, அது மட்டும் கொஞ்சம் பச்சை பச்சைன்னு இருக்க மாட்டேங்குது. சா ஏதோ ஒரு பாசனம் பிடிச்ச மாதிரி இருக்கு. அதுக்கு கொஞ்சம் மருந்து அடிக்கணும். ஆமாம், ஏதாச்சும் உங்களுக்கு செடி கொடிங்களுக்கு அப்படியே ஏதாச்சும் ஒன்று பதிவை போட்டு விடுங்க. இந்த பாருங்க தென்னை மரம், அதோட வேப்ப மரம் எல்லாம் இயற்கையில் தான் இருக்கும். ஆனால் மன நிம்மதி இல்லை மக்களே, இயற்கை தான் மன நிம்மதி இல்லை. என்ன செய்யறதுன்னு தெரியல மக்களே. மனிதனுக்கு மனிதன் ஏமாத்துறாங்க மக்களை. எந்த மனிதனுமே நம்ப முடியல. ஏன்னா என் கணவர் ஒரு அப்பாவி, மார்க்கெட்டில் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. சரி, தெரிஞ்ச நண்பன்கிட்ட போய் நம்ம முதலீடை போட்டு இந்த வியாபாரம் பண்ணலான்னு போனாங்க. அவன் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறேன்னு தெரியல மக்களே, ஒன்றா நம்பரு பொறுக்கி. இவங்க வியாபாரம் பண்ணி வைப்பாங்க, வந்து முதல்ல தூக்கிட்டு போயிடுவான். அந்த அந்தாலும் ஒரு ஐம்பது ரூபா லாஸ் ஆயிடுச்சு மக்கள். கரெக்டாக பொங்கல்லேருந்து இன்னையோட எல்லாம் முடிஞ்சு போச்சு, ஐம்பது ரூபா லாஸ் ஆயிடுச்சு. மனவேதனையோட வந்து உட்காந்து நிற்கிறாரு. என்ன மனிதனுங்க, தான் மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு நினைக்கிறாங்க மக்களை. இதெல்லாம் தப்பு. போகிறாங்க. எப்பா சுண்ணாம்பு அடிக்கல, முடிஞ்சிருச்சா? இன்னைக்கு வரீங்களா? வந்தாங்க ஆளுங்க, அது ஆள் இல்லைங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ நீங்கள் வருவீங்களா? வர சொல்ல வாங்களா இல்லையா? நாளைக்கா? சரிம்மா, சரி சரி. இப்போ ஆள் வராங்களா இல்லையா? நாளைக்கா? ஆ வாரேன்னாங்கய்யா பார்க்க.
சாவி இருக்கா? ஆ, அவ நீ கொடுத்துட்டு போனா கூட நான் காமிச்சிருப்பேன். ஆ, அவங்க வீடு திறந்துதான் இருக்கு, நீங்க பாருங்க, சுண்ணாம்பு அடிக்கிறாங்கன்னு சொன்னாங்க. வந்து மேலே பார்த்துட்டு ஆள் இல்லைங்கவும் போயிட்டாங்க. ஏ சரி மக்களே, வணக்கம்,
பாய் மக்களே, ஜாய் மக்களே.
நன்றி. அதாவது இந்த காலத்தில் வந்து எப்படின்னா, மன நீங்கள் யாருக்கும் பாவம்னு பார்த்தோம்னா கடைசியில் நம்ம தான் மக்களை மாட்டிக்கிறோம்.
மக்களே, நான் எப்பயோ போயிட்டேன் மக்களே.
அதனால் எதாக இருந்தாலும் பார்த்து தான் வைக்கணும். வணக்கம், நன்றி. ஐயோ, சார்ஜர் கொடுப்போம். மதியங்கடா, மதியங்க மதியங்க
தெரியல.
பாரு.
ஏன் மதியங்கயா?
அஸ்கரே அஸ்கரே, சவுண்ட கம்மி பண்ணிட்டு கதவை சாத்து.
ஏய் ஏய்.
சவுண்ட கம்மியா வைங்க. வாங்க, கதவை சாத்து, கதவை சாத்து. என்ன மதிசா?
நன்றி, மிக்க நன்றி. என்ன வாங்கிட்டு வந்த கடையில்? ஏன் மூஞ்சி இவ்வளோ இதா இருக்கு, கொடூரமா இருக்கு?
தலைவலிக்கணும் மனம்.
தலைவலிக்குதா? ஏன் தலைவலி மாத்திரை திங்கிறியா?
ஏய், எனக்கு வச்சிருக்காங்க, செய்யக்கூடாது.
நீ டீய குடி. ஆ, பொங்கலா வந்துச்சா? இவ்வளவுதான் இருக்கா டீ? ஐயா குடிக்க மாட்டார், குடிக்கிறேன்னாரு. என்னடி ஆச்சரியமா இருக்கு. வா டம்ளர் எடுத்துட்டு வா, நான் ஊத்தி தரேன்.
அங்க பாருங்க, மனசுக்கிட்டா
வா வா ஊத்தி தரேன், டம்ளர் எடுத்துட்டு வா.
அத அத காசை எடுத்துக்கோ.
எவ்வளோ பால்? பத்து ரூபாய்க்கு நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கலாம்ல. நேற்று இவ்வளோடு பால்ல அவ்வளோ டீ போடுறாரு.
வச்சுக்கடி, எனக்காக கேக்குறாங்க. வச்சுக்கடி, பாத்துக்கலாம், வச்சுக்கோ.
வேற விளக்க மறு பிஞ்சு அஞ்சு ரூபா எடுத்துட்டு போம்மா. பால் வாங்கி பா மாவு வாங்கிட்டு வரும்போது
நாலு அஞ்சு அஞ்சு.
எவ்வளோமா இருக்கு? நீ நூறுரூவா கொண்டு போய் எங்கம்மா மீதி காசு? ஐயாயிரம் கொடுத்துட்டியா? ஏன் ஐயாயிரம் கொடுத்தா? மாவு வாங்கிட்டு வரீங்களா? ஆ வா, மாத்திரை போடு வந்து வா. இந்த இந்த பாதி மாத்திரை போடு வா.
ராத்திரி வந்து பட அப்படியே என் ஃப்ரெண்டே கூப்பிட்டாங்கம்மா. நான் போயிட்டு நான் நான் போயிட்டு எனக்கு இது வேற வழி தெரியும் தெரியுமா?
டம்ளர் எடுத்துட்டு வா. எது வழி தெரியும்?
சுத்தி அன்னைக்கு ஐயா ஐயா போனாரு.
எந்த வழியா தெரியும்?
தெரியும்னா தெரியும் தான்.
இட்லியா இருக்கு. ஆ டீயை போட்டு சாம்பார் ஊற்றி ஊற்றி சாப்பிடு. பிஸ்கட்டை சாப்பிடுவா.
நான் தானே எப்படி பண்றது தானே.
டீ குடிக்கலையா? மதியம் சா மதியம் சாப்பிடட்டுமா?
அம்மா, என் என் ஃப்ரெண்டு ஹோம்ஒர்க் பார்த்துட்டு அப்படியே பார்த்துட்டு அப்படியே ஹோம்ஒர்க் எழுதி.
ஏ எங்க இருக்காங்க? அந்த அந்த வீட்டு பக்கத்துல இருக்க ஒரு பெரிய வீடாதா?
ஆஹா, அங்கே மாவு இருக்குல்ல, அதுக்கு பக்கத்துல
அது பக்கத்துல வீடு.
அங்கே போயிட்டு மாவு வாங்கி அப்படியே பார்த்துட்டு வந்துடுறாங்க. ஹோம்ஒர்க் நோட் அப்படி பண்ணுறீங்க.
இல்லையா?
சரி வாங்க.
இல்லை
அம்மா, எனக்கு டீ வேணான்ட்டு
டீ வேணாமா? போ, ஐயாட்ட வாங்கி போ.
காசு தாங்க. அம்மா, இங்க பாரும்மா,
அந்த மாவுல அப்படிதான்.
பொம்பளைங்க இப்படி போடக்கூடாது.
இந்த மாத்திரை
எங்க மிஸ் சொல்லியிருக்காங்க இல்ல?
டீயே போட்டு போட்டுறாரு பாதிதான். ஐயா போட்டிருந்தாங்க. சுடுதண்ணி காய்ச்சி வச்சிருப்பாரு, அதை எடுத்து போடு.
அம்மா, மாவு வாங்கிட்டு வந்துருக்கீங்களா?
இல்லையா?
வீட்லயே வச்சிருக்கீங்களா?
ஏன் வாங்கிட்டு வர போடா, வாங்கிட்டு வாடா, கூட எடுத்து போடா. யார்கிட்டமா காசு கொடுத்தா? ஏ போடி, யார்கிட்ட காசு கொடுத்தா?
ஐயா, உங்களுக்கு வருஷம்
சரி, என்னடி வாங்கிட்டு வந்து மிச்சம் கண்டுபிடிச்சாங்க? ஆமா, நீ முன்னாடி மாவு வாங்க.
ரெண்டு இதா மூஞ்சா வாட்ஸ்அப்ல ரெண்டுமா
நேற்று பொட்டுக்கடலை வாங்குனீங்களா? எவ்வளோ பொட்டுக்கடலை வாங்குனீங்க? பன்னெண்டு ரூபாய்க்கு என்ன பாப்பா இவ்வளோதான் கொடுத்தாங்க. தின்னீங்களா பிரிச்சு?
எனக்கு பொட்டுக்கடலை பிடிக்கவே இல்லை, சின்ன பிள்ளையா.
ஆ, பொட்டுக்கடலை மாதிரி
அது வச்சது என் பேக்குள்ள அது சுத்தமா இருக்கல.
அநியாயமா பொட்டுக்கடலை கொடுத்துருக்கான். எவ்வளோ நூறுன்னு கேட்கலாம்ல அவங்ககிட்ட.
பன்னெண்டு பட்டன் சொன்னாங்க.
ம்,
ஒரு அண்ணன் இருந்தாங்க. இப்போ அந்த அத்திக்கண்ணு இருக்காங்கல்ல, அக்கறை ஒரு அண்ணன், ஒரு அண்ணன் அவங்க தான் இருந்தாங்க. அந்த அன்னைக்கு பன்னெண்டாயிரம் முடிக்க போறாங்க.
நூறு எவ்வளோன்னு கேட்டிருக்கணும்.
நூறு பத்து தான்.
நூறு பத்து ரூபான்னா நீ பன்னெண்டு ரூபா கொண்டு போனீங்க, கூட இருக்கணும். இவ்வளோதான் இருந்துச்சு.
நீங்க யாருன்னு சொல்லுவாங்க சொல்றீங்கன்னு நினச்சிட்டு நான் பன்னெண்டு ரூபாய் வாங்கிட்டு வரேன்.
என்ன வாங்கிட்டு வந்தான் இதில்? இல்லை என்ன வாங்கிட்டு வந்தான்? உனக்கு என்ன உனக்கு
காசு
என்ன காசு ஏன்டா கேட்குற? என்ன வாங்க போகிற? ஆ பப்புள் காமா பெருக்காமா எதுக்கு?
பாக்ஸ்ல ஒன்று இருக்கும், அது பிரிஞ்சிருச்சு. அது எந்த கம்பு போட்டு ஒட்டினாலும் எனக்கு ஒட்ட மாட்டேங்குது. அது போட்டு ஒட்டினாலும் ஸ்ட்ராங்காக இருக்கும்.
என்னம்மா மீதி எவ்வளோ இருக்கு?
காசு
இதை கொண்டு
நான் கொடுத்தேன்ல மூணு ரூபா.
உனக்கு என்ன உனக்கு என்ன பிறந்தது? அம்மா இதை எடுமா. நல்ல வேளை காலத்துக்கு பெப்பரப்பான்னு போட்டிருக்கேன்.
இது யாருக்கு பிடிக்கும்? இல்லையா இந்த மாதிரி பிடிக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்குங்க மக்களை. அப்படியே அடிச்சுக்கிட்டு டொக்கு டொக்கு. கோவிந்தா கோவிந்தா வெங்கட்ராமா கோவிந்தா ஹரஹரா. திருச்சிற்றம்பலம் என்னாட்டுக்கு வா போற்றி. சிவராத்திரி வருது மக்களே, அனைவரும் இதுக்கள மகா சிவராத்திரிக்கு கலந்து கொள்ளுங்கள். அன்றைக்கு கலந்து கொண்டால் வருஷம் முழும் சிவனு கூட நாம்
சரிம்மா, இந்த ட்ரெஸ்ஸை நான் எடுத்துட்டு போட்டா?
ஏன் என்னாச்சு? அங்கே போய் என்ன பண்ண போற?
ம், தரையில
மாத்திரை போட்டுட்டீல பாப்பா, சரியாயிரும். நம்ம காணா போச்சுன்னு தொல்லை.
நிறைய தெரியும், எங்கள் அம்மா திட்டும்.
நான் எங்கே தடவை போகிறேன்? நீ தான் தடவுற, நானா தடவுறேன்?
இல்லை, தடை தடவை இருந்துச்சுன்னா நீ தான் தடவை. கிளம்பிட்டா இன்னும் காணோம்.
மணி என்ன?
மணி இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு.
பிஸ்கட் எடுத்து மடிச்சாங்க போயிருது. சரி நீ கிளம்ப, அவனை வர சொல்லு.
இதுக்கு போய் பார்த்துட்டு வரட்டா?
ம் மகா சிவராத்திரி அன்னைக்கு நிச்சயமாக மக்களாகிய நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். அந்த மகா சிவராத்திரியில் நாம் கலந்து கொண்டால் வருஷம் புல்லும் சிவனுக்கு நாம் ஒரு இணைப்பிரியாத உற்றார் உறவினர் போல் நாம் கூட இருப்பார் சிவன். அதனால் தயவு செஞ்சு அனைவரும் சிவனோட ஒற்றி உறவாடுங்கள். நன் கண நம்மளுடைய க மனதில் எத்தனையோ பாரங்கள் இருக்கும் மக்களே. நானே சொல்லுவேன், கடவுளே கடவுளே இருக்கேன், இப்படி நம்மளை கைவிட்டாருன்னு ஒவ்வொரு நேரம் சொல்லுவேன், நிச்சயமாக சொல்லுவேன். ஏன்னா நம்ம அப்பன் அல்லவா, அவரை தானே நம்ம வந்து பகைச்சிக்க முடியும். ஆனால் நல்ல முடிவில் தான் நம்மளை கொண்டு வந்து விடுவார். அதனால் மக்களாகிய நீங்கள் நிச்சயமாக நீங்கள் அதில் கலந்து கொண்டு அண்ணாமலையானுடைய அருளை பெற்று சகல செல்வங்கள் பெறுமாறு உங்களை இந்த ஈசனை வேண்டிக் கொள்கிற மக்களை அனைவரும் கிளம்பி சிவராத்திரிக்கு ஒற்றி உறவாடுமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு திருச்சியிலிருந்து நிஷாந்தி. எல்லா புகழும் கேப்டன் ஒருவருக்கு. என்னடா சிவனை பற்றி பேசினா? ஆமாங்க, கேப்டன் வந்து தெய்வத்துக்கு மேலேங்க. கடவுள் வந்து எந்த ரூபத்தில் வருவார்? மனித ரூபத்தில் தாங்க வருவார். அந்த கடவுள் வந்து சி நம்மளுடைய கேப்டன் தான் மனித ரூபத்தில் வந்தார். மக்களுக்கு எவ்வளோ செஞ்சு இப்போ நம்மளை விட்டு பிரிந்தாருங்க. அவ்வளோதாங்க. வணக்கம் மக்களே. மகளே.